இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லி வச்சு நம்ம இன்றைக்கி வின்னிங் வாங்கியிருக்கோம். தெளிவாக சொன்னேன், கண்டிப்பாக ஒரு 3D win இருக்குன்ட்டு. நம்ம சிங்கிள் போர்ட்லேயே நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் சொல்லியிருந்தேன். மிஷின் நம்பர் வந்தப்புறம் எல்லா போர்ட்லேயுமே 8ஆம் நம்பர் எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ சிங்கிள் போர்டு வந்து மாசாக வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் ரெண்டு ரிசல்ட்டை வச்சு சொன்ன ஒரே விஷயம், 488 நாளைக்கு இறங்குற மாதிரி இருக்குது வைங்கன்னு சொன்னேன். சொல்லி வச்சு 3D அடித்து தூக்கியிருக்கோம். சரிங்களா? வீடியோ தெரியாதவங்க போய் பாருங்கள். ஆரம்பித்த ஒரு 10 செகண்ட் 20 செகண்டுக்குள்ளே நான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு ரிசல்ட்டு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்தா 488 கண்டிப்பாக அடிக்கணுங்கன்னு சொன்னேன். மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? பிசி 88 பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசியில் 488 டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். 848 கொடுத்துருந்தோம், 818 கொடுத்துருந்தோம். தெளிவாக அதை பற்றி பேசியிருந்தேன் பாருங்கள், காமிக்கிற பாருங்கள். வீடியோ ஆரம்பிக்கும் போது மேலேயே சொல்லியிருந்தேன், 488 லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க ஒரு செட்டு ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். சி போர்டில் 8, ஏ போர்டில் 7 சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் 8 சொல்லியிருந்தேன். ஒரு 6D number வரப்போ கூட 8 8 நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். சரிங்களா? 4 8 நம்ம ஆல் போர்டு ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 4D number பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. 49 98, அதாவது 94 88ன்னு கொடுத்துருக்கோம். அங்கே 84 88ன்னு அடிச்சிருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம 4D miss பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எடுத்து கொடுக்குறது ஒரு 4D வரைக்கும் நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. கீழேயும் பார்த்தீங்கன்னா 848 கொடுத்துருந்தோம். அதை பற்றி நான் 8 8 பற்றி ரொம்ப பேசியிருந்தேன் நான். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுறேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே 8 8 தான் கொடுத்துருந்தேன் நான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 8 8 தான் எல்லா போர்ட்லையும் 8 8 தான் கொடுத்துருந்தேன். ஏபியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், ஏபிசி ஃபுல் வின்னிங்க்கு நான் இங்கேயே கொடுத்துருந்தேன். 408 இருக்கட்டும், 487 எல்லாமே வந்து 8 8 தான் நான் மேட்ச் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஆரம்பிக்கிறப்பயே நான் சொல்லிவிட்டு நாளைக்கு 488 வருது வைங்கன்னு சொல்லியிருந்தேன். லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் இது ஒரு செட்டை ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? சொல்லி வச்சு தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதிரி எந்த சேனலில் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு தெரியல. சரிங்களா? நான் ஒரு 3D வருதுன்னா நான் முன்கூட்டியே சொல்லிடுவேன், நாளைக்கு ஒரு 3D உட்கார்ற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி நான் சொல்லி வச்சு இங்கே உங்களுக்கு நான் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கேன். எத்தனை பேர் வின்னிங் வாங்கினீங்கன்னு தெரியல. போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க இதை பண்ணுங்கன்னே மென்ஷன் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் 8 8 வச்சேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பவும் கொடுக்குற ஒரே ஒரு உங்கள்கிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன்.
நம்ம இவ்வளோ வின்னிங் கொடுக்குறோம், நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களே வந்து பார்க்க மாட்டேன்றீங்க. ஒரு 6000 பேர் இருக்கீங்க, வந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் ஒரு 6000 பேர் 7000 பேர் சொல்லுங்கள். நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். 4Dயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் அன்றைக்கும் போணுச்சு, இன்றைக்கி அப்படி தான் போணுச்சு. ஒரு நம்பர் தான், சரிங்களா? டி நம்பர் தான். ஸோ கண்டிப்பாக அது ஒரு நமக்கு ஒரு மாஸ் வின்னிங் தான். டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம், செம்ம ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஏபிசியாக இருக்கட்டும், ஏபிபிசிஎஸ்சியாக இருக்கட்டும், சிங்கிள் போர்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மாசாக தட்டி தூக்கி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி, இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு நாள் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணி விடுங்களேன். டேய் இதில் வந்து வின்னிங் வருது, அந்த சேனல் நீ கொஞ்சம் ஃபாலோ பண்ணுன்னு சொல்லி சொல்லுங்கள். அவங்க பார்த்து அதை பயன்பெறட்டும், சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸுக்காக இதை ரெஃபர் பண்ணி விடுங்க. வின் போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.